Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.2ல் ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். இயல் எண்களின் கணத்தில் R என்பது 2a கூட்டல் 3b is equal to 30 எனில் A relates B என வரையறுக்கப்படுகிறது. ஆரில் உள்ள உறுப்புகளை எழுதுக. அது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தற்சுட்டு, ரெண்டாவது சமச்சீர், மூணாவது கடப்பு, நான்காவது சமான தொடர்பா என்பதை சரிபார்க்க. நமக்கு இங்கே ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி ஆர் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்புறம் இந்த நாலு சப்டிவிஷனை சால்வ் பண்ணலாம். முதல் தந்திருக்கக்கூடிய சமன்பாடை எடுத்து எழுதிக்கலாம். 2a கூட்டல் 3b is equal to 30. இதை நான் ஏ is equal to அப்படின்னு கொண்டு வரணும். அதுக்கு இதை மட்டும் வச்சுக்கலாம். சரிங்களா? 2a அந்த சைடு 30 இருக்குது, ப்ளஸ் 3b அங்கே போச்சுன்னா மைனஸ் 3b. இனி ஏ தானே வேணும், அப்போ அதை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த சைடு 30 மைனஸ் 3b, ரெண்டு பெருக்கல் இருக்குது, இங்கே வந்துன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ டிவைடட் பை 2. இப்போ இதில் பிக்கு பதில் மதிப்பை பிரதியிட்டு ஆரோட உறுப்புகளை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து இயல் எண்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இயல் எண் அப்படின்னா 1ல இருந்தே தொடங்கும். 1, 2, 3 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பியோட மதிப்பு ரெட்டை எண் எடுத்துக்க போகிறேன். 1 வந்து ஒற்றை எண், இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 2 ரெட்டை எண். அப்போ நான் 2 எடுத்துக்கலாம். இப்போ பிக்கு பதில் 2ன்னு பிரதியிட போகிறேன். அப்போ ஏ is equal to 30 minus 3, பிக்கு பதில் 2ன்னு எழுதிருங்க. கீழே வந்து 2 இருக்குது. சரிங்களா? இனி 30 மைனஸ் 3 2 6 டிவைடட் பை 2. 30லேருந்து 6 கழிச்சா 24 டிவைடட் பை 2. கேன்சல் பண்ணலாமா? ஓ 2 2, ஓ 2 2, ஈ 2 4. அப்போ என்ன வருது? 12 அப்படின்னு கிடைக்குது. இப்போ இதை ஏ கமா பி இந்த ஃபார்மெட்டில் எழுதணும். ஃபஸ்ட்டு ஏயோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 12. அதை எழுதிருங்க, கமா. இனி பியோட மதிப்பு 2ன்னு பிரதியிட்டோம். அப்போ இதை அடுத்து எழுதிக்கணும். ஓகே, இனிமே அடுத்த பிக்கு பதில் 4ன்னு பிரதியிட போகிறேன். 2க்கு அடுத்து இருக்கக்கூடிய 4 அடுத்த ரெட்டை எண். அப்போ ஏ is equal to 30 minus 3 into பிக்கு பதில் 4. அதாவது பியோட மதிப்பை மாற்றணும், மற்றபடி எல்லாத்தையும் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். கீழே வந்து 2 இருக்குது. Is equal to 30 minus 3 4 12 divided by 2. 30லேருந்து 12 கழிச்சா 18, கீழே 2. இப்போ ஓ 2 2, 9 2 18. அப்போ என்ன வருது? 9. அப்போ ஏயோட மதிப்பு 9 கமா அடுத்த பியோட மதிப்பு என்னது? 4. சரிங்களா? இனி அடுத்த 6 அப்படின்னு பிரதியிடலாம். ஏ is equal to 30 minus 3 into பியோட மதிப்பு இப்போ 6 டிவைடர்க்கு கீழே 2. இனி 30 மைனஸ் 3 6 18, 18 டிவைடர்க்கு கீழே 2. 30ல இருந்து 18 கழிச்சா என்ன கிடைக்கும்? 12, கீழே 2. இப்போ ஓ 2 2 6 2 12. அப்போ 6ன்னு கிடைக்குது. ஏயோட மதிப்பு 6 கமா பியோட மதிப்பு என்னது? 6 தான். சரிங்களா? இனி பிக்கு பதில் 8 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ ஏ is equal to 30 minus 3 into பிக்கு பதில் 8, கீழே வந்து 2 இருக்குது. அப்புறம் 30 மைனஸ் 3 8 24, கீழே 2. 30லேருந்து 24 கழிச்சா என்ன கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். கீழே 2, ஓ 2 2, 3 2 6, அப்போ 3ன்னு கிடைக்குது. இப்போ ஏயோட மதிப்பு 3 கமா பியோட மதிப்பு 8. சரிங்களா? இவ்வளோ கண்டுபிடிச்சா போதும். இப்போ இதுதான் என்னது? ஆர். அதை எடுத்து எழுதிக்கலாம். ஆர் is equal to சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே வரிசையை எடுத்து எழுதிருங்க. முதல்ல என்னது இருக்குது? 12 கமா 2, அடுத்த வந்து 9 கமா 4, அப்புறவு 6 கமா 6, அடுத்த 3 கமா 8. இப்போ நம்ம ஆர் உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி கொஸ்டினில் கேட்டிருக்க 4 சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். நம்ம கண்டுபிடிச்ச ஆறை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் தற்சுட்டு சால்வ் பண்ணலாம். தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் சேமாக இருக்கணும். அதாவது இங்கே 12னா இங்கே 12, 12 கமா 12 இப்படி இருக்கணும். 9னா 9 கமா 9, 3னா 3 கமா 3. ஆனால் இங்கே 6 கமா 6 இது மட்டும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, மற்றபடி எல்லாமே தப்பாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம எழுதிக்கணும். இப்போ 12 கமா 12 இல்லை, நீங்கள் 9 கமா 9 இல்லைன்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா 3 கமா 3 இல்லைன்னு கூட எழுதிக்கலாம். சரிங்களா? Not belongs to R, அதாவது உறுப்பு இருந்துன்னா பிலாங்ஸ் டு, அது இல்லாட்டா இதுக்கு மேலே இந்த மாதிரி கோடு போடணும், not belongs to R. சரிங்களா? அப்போ இல்லாததுனால தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு அல்ல அப்படின்னு எடுத்து எழுதிடணும். சரிங்களா? இனி வந்து செகண்ட் சப்டிவிஷன் சமச்சீர். சமச்சீரை பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி எழுதிக்கணும். அதாவது ஏ கமா பினா இனி பியை ஃபஸ்ட்டு எழுதணும், ஏயை ரெண்டாவது எழுதிக்கணும். இந்த மாதிரி பாருங்க, 12 கமா 2 இருக்குது, இதை மாற்றி எழுதுனா 2 கமா 12, அது இல்லை. 9 கமா 4 இருக்குது, ஆனால் 4 கமா 9 இல்லை. 3 கமா 8 இருக்குது, ஆனால் 8 கமா 3 இல்லை. சரிங்களா? அப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை எடுத்து எழுதிக்கலாம். 12 கமா 2 இருக்குது, எதுலேனா ஆறில், ஆனால் எது இல்லை, அதை அப்படியே மாற்றி எடுத்து எழுதிருங்க. 2 கமா 12, 2 கமா 12 இல்லை. அப்போ not belongs to R, therefore R என்பது சமச்சீர் அல்ல அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. இனி வந்து தேர்டு சப்டிவிஷன் என்னன்னா கடப்பு. அது எப்படின்னா first A comma B belongs to R, ஆனால் இனி அடுத்து என்ன வரும்? B comma C is not belongs to R. அதாவது நமக்கு ஏ கமா பி இருக்குது, எதை வேணாலும் எடுத்துக்கலாம். 12 கமா 2, 9 கமா 4, 3 கமா 8, ஏ கமா பி இருக்குது, ஆனால் பி கமா சி இல்லை. அதாவது லாஸ்ட் பி, இங்கே ஃபஸ்ட்டு பி, இது ரெண்டும் சேமாக இருக்கணும். கடைசியில் உள்ளதும் ஃபஸ்ட்டில் உள்ளதும் சேமாக இருக்கணும். அப்படி ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இங்கே லாஸ்ட்டு 2 இருக்குது, ஆனால் 2ல் தொடங்கக்கூடியது இல்லை. இங்கே லாஸ்ட்டு 4ல் இருக்குது, 4ல் தொடங்கக்கூடியது இல்லை. 8ல் முடியுது, ஆனால் 8ல் தொடங்கக்கூடியது இல்லை. சரிங்களா? இது இருக்குது, ஆனால் இது இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது இனி அடுத்து என்ன வரும்? இங்கே உள்ள ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் எழுதிக்கணும். A comma C belongs to R. இது நமக்கு இல்லை. அப்போ இது இல்லாததுனால இதை எழுதிக்க முடியாது. ஏன்னா லாஸ்ட்டையும் ஃபஸ்ட்டையும் சேர்த்தா தானே இது வரும். சரிங்களா? இது இல்லை, அப்போ இது இல்லாததுனால இதை எழுத முடியாது. அப்போ இது வந்து கடப்பு ஆகும்னு எழுதிக்கணும். சப்போஸ் இது ரெண்டும் இருந்துக்கிட்டு இது நம்மளுக்கு இல்லாட்டாதான் இது கடப்பல்லேன்னு எழுதிப்போம். ஓகேங்களா? அப்போ தேர்ஃபோர் ஆர் என்பது கடப்பு ஆகும் அப்படின்னு எழுதிருங்க. இனி வந்து ஃபோர்த்து சப்டிவிஷன் சமான தொடர்பு. சமான தொடர்புனா மூணுமே இருக்கணும். சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு தற்சுட்டு அல்ல, சமச்சீர் அல்ல, இது ரெண்டுமே அல்லைன்னு வந்திருக்கனால சமான தொடர்பும் அல்லதான். அதை தான் எழுதியிருக்கேன். தேர்ஃபோர் ஆர் என்பது தற்சுட்டு மற்றும் சமச்சீர் அல்ல. எனவே ஆர் என்பது சமான தொடர்பு அல்ல. ரெண்டனும் இல்லைன்னு வந்திருக்கனால சமான தொடர்பும் அல்லைன்னு தான் எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.